ஸ்ரீ இராமாயணம் பாகம் இருபத்தேழு. எம்பெருமானே, தேவியை நீர் பிரிந்திருக்கின்றீர் என்று உலகத்தார் எண்ணுகின்றார்கள். அந்த கற்பு தெய்வத்தின் கண்களில் நீர் இருக்கின்றீர். அவர் கருத்திலே இருக்கின்றீர். அம்மங்கையர்க்கரசியின் வாக்கினில் இருக்கின்றீர். மன்மதன் எய்த அம்பினால் தொலைத்த புண்ணிலும் இருக்கின்றீர். கடலுக்கு நடுவே இலங்கை என்னும் நகரில் காலை மாலை இன்றி விண்ணளவும் வளர்ந்து பொன்மயமான கற்பகச் சோலைக்குள் தம்பி லட்சுமணனர் செய்த தவச்சாலையில் இருக்கின்றாள். தவம் செய்த தவமான் தையல் தூய்மையாக இருக்கின்றாள். பாதகனாகிய ராவணன் தேவியை தீண்ட அஞ்சி பர்ணசாலையோடு பேர்த்து கொண்டு போய் அசோகவனத்தில் வைத்திருக்கின்றான். பிரம்மதேவர் ராவணனை பார்த்து, விருப்பமில்லாது ஒரு கற்புடைய பெண்ணை தீண்டுவானாகில் உன் தலை ஆயிரம் துண்டுகளாக வெடிக்கக் கடவது என்று சாபம் தந்திருக்கின்றார். அதனால் அவன் தீண்டினான் இல்லை. எம்பெருமானே, சீதா தேவியின் கற்பு திறத்தால் பெண் குலமே உயர்ந்துவிட்டது. சோகம் நிறைந்த என் அன்னையின் கற்பு நலத்தால் தேவமாதர்களும் சிறப்புற்றார்கள். சிவபெருமானுடைய இடபாகத்தில் இருந்த உமா தேவியார் அவருடைய தலைமேல் இருக்கும் சிறப்பை பெற்றாள். திருமாலின் மார்பில் வாழும் லட்சுமி தேவி அத்திருமாலின் ஆயிரம் தலைகளிலும் இருக்கத்தக்கவள் ஆனாள். அடியேன் இலங்கை முழுவதும் நாடித் தேடி தேவியை காணாமல் வாடி வருந்த அசோகவனத்தில் என் பிராட்டியை அவருடைய கண்ணீர் கடலில் கண்டேன். அந்த அன்னையை ஆயுதம் தாங்கிய பேய் முகமும் நாய் முகமும் கொண்ட அரக்கிமார்கள் சூழ்ந்து ஒவ்வொரு வினாடியும் துன்புறுத்திக் கொண்டிருந்தார்கள். அந்த நடுநிசியில் பெண்கள் சூழ அசோகவனத்துக்கு ராவணன் வந்தான். வந்தவன் எம்பிராட்டியை இறைஞ்சி கெஞ்சி தொழுது நின்றான். தேவி ஆலகாலம் போல் சீறி வைத்தாள். ராவணன் அஞ்சி அகன்று போனான். நான் ஒரு மந்திரம் சொல்லி அரக்கிமார்களை தூங்குமாறு செய்தேன். யாவரும் தூங்கிய பின் அன்னை உள்ளம் உடைந்து அல்லல் அடைந்து நான் இருந்த அசோக மரத்தின் கிளையில் நார் கொண்ட கொடியைக் கட்டி கழுத்தில் சுருக்கிட்டுக் கொண்டாள். அந்த அபாயமான நேரத்தில் ராம நாமம் சொல்லித் தொழுதேன், அழுதேன். தாங்கள் சொன்ன அடையாளங்களைக் கூறினேன். முடிவில் கணையாழி மோதிரத்தைத் தந்தேன். கணையாழியைக் கண்டு அன்னைக்கு மூச்சு வந்தது. பெரு மகிழ்ச்சி அடைந்தாள். இந்த புனிதமான மோதிரம் பாவிகள் வாழுகின்ற இலங்கைக்கு வந்ததே என்று எண்ணி கண்ணில் இருந்து பெருகிய கண்ணீரால் அபிஷேகம் செய்தாள். அம்மோதிரத்தை சென்னியிலே வைத்துக் கொண்டாள், மார்பில் வைத்துக் கொண்டாள். அப்பொழுது வந்த விரக வெந்தியினால் மோதிரம் உருகிவிட்டது. உள்ளம் குளிர்ந்ததும் உருகிய மோதிரம் இறுகியது. மோதிரம் உருகியதும் இறுகியதும் ஒரு கணத்தில் நிகழ்ந்தது. இரண்டும் கண்டேன். பின்னர் எம்பிராட்டி என்னை நம்பி கண்குளிர பார்த்து ஆசி கூறினாள். இங்கு நடைபெற்ற நிகழ்ச்சிகளை எல்லாம் விரிவாக கூறினேன். எம்பிராட்டி அத்தனையும் கேட்டு மகிழ்ச்சியடைந்தாள். அன்னை என்னை பார்த்து, மகனே, இன்னும் ஒரு மாதம்தான் இலங்கையில் இருப்பேன். அதற்கு மேல் உயிர் விட்டு விடுவேன்.
ஆதலால் ஒரு மாதத்துக்குள் என்னை சிறை மீட்க வேண்டும் என்று தேவரீருக்கு அறிவிக்கச் சொன்னாள். மெலிந்து நலிந்து உண்ணாமலும் உறங்காமலும் என் அன்னை தவ நிலையில் இருக்கின்றாள் என்று சூடாமணியை எடுத்துக் கொடுத்தார். அந்த சூடாமணி இளம் ஞாயிறைப் போல் ஒளி செய்தது. அங்கதன் முதலிய அனைவரும் வந்து ராமபிரானை அழுது தொழுது முடிமேல் கைகூப்பி வணங்கினார்கள். பெருமான் எல்லோருக்கும் அருள் புரிந்தார். சுக்ரீவன் இனி தாமதிக்கக் கூடாது என்று கருதி சேனைத் தலைவனான நீலனுக்கு சேனைகளுடன் புறப்படுமாறு கட்டளையிட்டான். அனுமாருடைய வேண்டுகோளுக்கிணங்கி ராமர் ரதத்தில் ஆரோகணித்தார். அங்கதன் வேண்டுகோளுக்கு இணங்கி இளையம் பெருமாளும் ஆரோகணித்தார். பன்னிரண்டு பகல் நடந்து தென்கடலை அடைந்தார்கள். ராமபிரான் தென்கடல் கரையைச் சேர்ந்தார். கடல் அலை வந்து வீசுகின்றது. லட்சுமியாகிய சீதை கடலில் பிறந்தவள். ராமராகிய திருமால் கடலில் நித்திரை புரிபவர். அதனால் ராமருக்கு கடல் மாமியார் வீடாகும். மாப்பிள்ளை வந்திருக்கிறார் என்று கருதி தென்னங்காற்றாகிய மைத்துனர் அலைகளாகிய பாயை சுரட்டி கரையிலே முத்தும் நுரையும் சிந்த உதறிப்பாய் விரிப்பது போல் இருந்தது அந்த காட்சி. ராவணன் விசுவபிரமனை அழைத்து இலங்கையை முன்னிலும் பன்மடங்கு அழகாக உண்டாக்குமாறு கட்டளையிட்டான். அத்தெய்வ தச்சன் பொன்னாலும் நவமணிகளாலும் அரண்மனைகளும் சாலைகளும் சோலைகளும் தாமரை ஓடைகளும் மாமணி மேடைகளும் விளங்க அதியற்புதமாக உண்டாக்கினான். ராவணன் அதைக் கண்டு மிக்க வெகுமதிகளைத் தந்து அனுப்பினான். பின் மந்திராலோசனை சபையை அடைந்தான். முனிவர், தேவர், பெண்கள், இளைஞர்கள் முதலியவர்களை வெளியேற்றிவிட்டு தன் கருத்துக்குகந்த அமைச்சர் முதலியவர் அருகில் இருக்குமாறு செய்தான். தன் அனுமதி இன்றி வண்டுகளும் காற்றும் கூட அங்கு வரக்கூடாது என்று ஆணையிட்டான். அன்பர்களே, ஒரு குரங்கு வந்து அசோகவனத்தையும் அரக்கர் குலத்தையும் அழித்து என் மகனாகிய அக்ஷயகுமாரனை மாய்த்து தேய்த்து இலங்கையை எரியூட்டித் திரும்பியும் போய்விட்டது. என் வீணைக்கொடி வெந்து எரிந்தது. பல கோடி வீரர்கள் மாண்டதனால் நிலத்தில் உதிரம் ஊறுகின்றது. நாம் படுக்கும் இடங்கள் எல்லாம் கொதிக்கின்றன. அதனால் உணவும் உறக்கமும் இல்லாது ஒழிந்தன. மனைவிமார்களின் கூந்தல் எரிந்து நாறுகின்றது. எனக்கு இதைவிட வேறு என்ன அவமானம் உண்டு? ஆகவே மேற்கொண்டு நாம் என்ன செய்யலாம் என்று சிந்தித்து சொல்லுங்கள் என்று ராவணன் கூறினான். துன்முகன், மகாபார்சுன், பிராசன், சூரிய சத்துரு, வேள்வி பகைஞன், தாமிராட்சன் முதலானோர் ராவணனை பணிந்து, எலிகளைக் கண்டு புலிகள் அஞ்சுமா? இரு மனிதர்களுக்கும் இலைகளையும் மலர்களையும் கோதியுண்ணும் குரங்குகளுக்கும் அஞ்சி ஒரு மந்திர ஆலோசனையும் கூட்டுவதானால் நமக்கு இதைவிட அவமானம் ஏது? எங்களுக்கு அனுமதி கொடுத்தால் நாங்கள் சென்று மனிதர்களையும் குரங்குகளையும் கொன்று தின்று வருவோம். நாங்கள் ஏழு கடல்களையும் குடிப்போம். மகாமேருமலையை இடிப்போம். எங்களால் ஆகாத காரியம் ஒன்று உளதோ? இப்பொழுதே போருக்குப் புறப்படுவோம் என்று கூறினார்கள். கும்பகர்ணன் எழுந்து அண்ணனை அஞ்சலி செய்து கூறுகின்றான். அண்ணே, நீ ஆயிரம் மறைகளை ஓதினவன்.
புலத்தியர் மரபில் வந்தவன். குற்றமில்லாத ஒருவன் மனைவியை கொண்டு வந்து சிறையில் அடைக்கலாமா? உலகம் உன்னை புகழ வேண்டும் என்று எண்ணுகிறாயே. பரதார கமனம் செய்வோரை பார் புகழுமா? இகழுமல்லவா? தன்மானம் என்று பேசுகின்றாயே. ராமரும் லட்சுமணரும் இல்லாத நேரத்தில் சன்னியாசி வடிவில் சென்று சீதையை கவர்ந்து வந்தனையே. இது மானமுள்ளவர் செய்கின்ற காரியமா? காமவசப்பட்டு கலங்குகின்றனை நமது வீரம் நன்றாக இருக்கின்றது. அண்ணே, உன்னுடைய வாழ்க்கை புலி சவாரி போல் முடிந்தது. புலியின் மேல் ஏறிய ஒருவன் புலியை விட்டிறங்கினால் புலி அவனைக் கொல்லும். இறங்காமல் இருப்பினும் ஆபத்து வரும். அதுபோல் சீதையை சிறை விட்டுவிட்டால் அச்சத்தால் செய்தோம் என்று உலகம் எண்ணும். போர் செய்து மாண்டால் புகழ் நம் பால் பொருந்தும் என்று கூறினான். இந்திரஜித் தந்தையைத் தொழுது சொல்வான், தந்தையே, உமக்குச் சிந்தை ஏன்? அசோகவனம் அழியவில்லை. மூவுலகங்களையும் ஆளும் உமது கீர்த்தி அழிந்துவிட்டது. புழுக்களையும் எறும்புகளையும் எவ்வாறு கொள்வது என்று ஒரு வீரன் ஆய்த்தானாம். அதுபோல் இருக்கிறது நம்முடைய ஆலோசனை. எனக்கு அனுமதி கொடுங்கள். அம்மானுடர்களையும் கூனல் குரங்குகளையும் கொன்று குவிப்பேன். இதில் எள்ளளவும் சந்தேகம் இல்லை என்று அனல் பொறி பறக்க வீரத்துடன் விளம்பினான். விபீஷணர் இந்திரஜித்தை பார்த்து, மகனே, நீ சிறுபிள்ளைத்தனமாக பேசுகின்றாய். அறிவுக்கும் உனக்கும் ஆயிரம் காதம். ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும் என்பது பழமொழி. நீ அடங்கியிரு என்று கூறிவிட்டு தம் தமையனை பார்த்து அறிவுரை கூறுகின்றார். அன்புள்ள அண்ணா, அடியேனுக்கு தாயும் நீ, தந்தையும் நீ, தமையனும் நீ, குருவும் நீ, நான் வணங்குகின்ற கடவுளும் நீ. இங்குள்ளவர்கள் யாரும் உன் நலத்தை நினைத்து பேசினார் இல்லை. இவர்கள் கூறிய ஆலோசனை கையில்லாதவன் எழுதிய சித்திரத்தை கண்ணில்லாதவன் கண்டு மகிழ்ந்தான் என்பதை ஒக்கும். இந்திரனுக்கும் எய்தாத பெரும் பதவியை நீ இழக்கப் போகின்றாயே என்று கருதி மனம் மருகி உள்ளம் உருகி இந்த அறிவுரையை உனக்கு கூறுகின்றேன். நான் கூறும் அறிவுரை முழுவதும் கேட்டபின் பின்னர் கோபிக்கலாம் அண்ணா. ஆதித்தன் கதிரும் காற்றும் நுழையாத இலங்கையில் ஒரு வானரம் நுழையுமா? நுழைந்து எரிக்குமா? இந்த இலங்கையை வானரம் எரிக்கவில்லை. சீதா தேவியின் கற்புக்கனல் எரித்தது. இதுதான் உண்மை. நந்தித்தேவர் சாபத்தால் குரங்கு இந்நகரத்தை அழித்தது என்று உணர்க. விருப்பமில்லாத வேதவதி என்ற கற்புக்கரசியை நீ கலங்கப்படுத்தினாய். அவள் உனக்கு சாபம் தந்த தீயில் விழுந்தாள். அந்த வேதவதியே உன் குலத்தை அழிக்க சீதையாக பிறந்துள்ளாள். அண்ணா, குரங்குகள் என்று நீ அலட்சியம் செய்கின்றனையே, குரங்காகிய வாலியினால் நீ அடைந்த துன்பங்களுக்கு அளவேது? மானுடர் என்று அலட்சியம் செய்கின்றனையே, மானுடனாகிய கார்த்தவீரியன் உன்னை அடக்கி சிறை வைத்தான் என்பதை எண்ணுக. அன்றியும் கார்த்த வீரியனை வதைத்த பரசுராமனை ராமர் வென்றார் என்பதை மறக்கலாமா? ராமரை பகைப்பது நன்றன்று. சீதையை சிறைவிட்டு ஓய்வு பெறுக என்று அன்புடனும் பாசத்துடனும் ராவணன் மேல் உள்ள நேசத்துடனும் கூறினான். ராவணன் தோல் குலுங்க நகைத்தான். விபீஷணா, எதிர்த்தவர் வலிமையில் பாதி உனக்கு ஏதும் என்று சிவன் தந்த வரத்தால் வாலி என்னை வென்றான். நான் வெள்ளி மலையை அள்ளி எடுத்தவன்.
திசைக்களரிகளை வென்றவன். பழுதுபட்ட வில்லை முறித்து, ஓட்டை மரங்களை துளைத்து, கூனியால் அரசிழந்து, என் சூழ்ச்சியால் மனைவியை பிரிந்து உயிர் தாங்கி உழலும் ஒரு சிறிய மனிதனை பரம்பொருள் என்று உன்னை தவிர வேறு யார் மதிப்பர்? நந்தி சாபம் என்று நவின்றனையே தேவர்களும் முனிவர்களும் எனக்கு இட்ட சாபங்கள் எல்லாம் பலித்தனவா? இரும்புண்ட நீர் திரும்புமா? உயிரை விட்டாலும் விடுவேன், சீதையை விட மாட்டேன் என்று கூறினான். அண்ணா, உன்னைக் காட்டிலும் பன்மடங்கு வலிமை உடைய இரணியன் என்ற மகாவீரன் வாழ்ந்தான். காசிப முனிவருக்கு திதி வயிற்றிலே பிறந்தவன். அவன் தம்பி இரண்யாட்சன். இவன் ஆணவத்தால் மக்களுக்கு பெரிய துன்பங்களை செய்து வந்தான். பூ மண்டலத்தை எடுத்து கடலில் அழுத்தி உலகத்தை அழிக்க முயன்றான். காத்தர் கடவுள் ஆகிய நாராயணன் வராக வடிவம் எடுத்து அவனைக் கொன்று தம் இரண்டு கொம்புகளில் பந்து போல் உலகத்தை எடுத்து உலகத்துக்கு நன்மை செய்தார். தம் தம்பியை திருமால் கொன்றதனால் சீற்றம் அடைந்த இரணியன் திருமாலை பகைத்தான். நமக்கும் மரணம் வருமே என்று அஞ்சினான். மகா மேருகிரியில் ஒரு காலில் நின்று ஆயிரம் ஆண்டுகள் பிரம்மதேவரை குறித்து அரிய பெரிய தவம் செய்தான். இவன் மனைவி லீலாவதி. இவனுக்கு ஹிலாதன், அனுஹிலாதன், சமஹிலாதன் என்று மூன்று புதல்வர்கள் இருந்தார்கள். இவரது மனைவி நான்காவதாக கருவுற்றிருந்தாள். நாரத முனிவர் அவளை தம் ஆசிரமத்திற்கு அழைத்துக் கொண்டு போய் ஹரி நாம சங்கீர்த்தனம் செய்து கொண்டிருந்தார். அவள் சிறந்த பதிவிரதை கரு மேற்கொண்டு வளரா வண்ணம் செய்தாள். நாரதர் உடைய ஹரி பஜனையை கருவில் இருந்த குழந்தை கேட்டு கருவிலேயே திரு உடையதாக விளங்கியது. பிரம்மதேவர் அன்னவாகனத்தில் இரணியனுக்கு காட்சியளித்தார். இரணியன் பிரம்மதேவரிடம் தனக்கு விண்ணிலும் மண்ணிலும் நீரிலும் நெருப்பிலும் வீட்டிலும் வெளியிலும் இரவிலும் பகலிலும் அஸ்திர சாஸ்திரங்களிலும் தேவர்களாலும் மூவர்களாலும் முனிவர்களாலும் யக்ஷர்களாலும் அசுரர்களாலும் விலங்குகளாலும் வேறு எதனாலும் மரணம் வரக்கூடாது என்று வரம் பெற்றான். இரணியபுரம் என்ற தன் நகரத்தை அடைந்தான். நாரதர் அவனது மனைவியை கொண்டு வந்து சேர்த்தார். அவள் ஆணி முத்து போன்ற அரிய மகவை பெற்றாள். பிரகலாதன் என்று பெயர் சூட்டினார்கள். இரணியன் கடவுள் இல்லை என்ற கொள்கையை எல்லோரும் கடைபிடிக்குமாறு செய்து தானே கடவுள் என்று தன்னையே எல்லோரும் வணங்க வேண்டும் என்று ஆணையிட்டான். எல்லாரும் தன் பெயரை ஜெபிக்க வேண்டுமென்றும் தன்னையே எல்லோரும் வணங்க வேண்டும் என்றும் தன்னையே வழிபட வேண்டும் என்று கட்டளையிட்டான். தன்னைத் தவிர வேறு கடவுள் இல்லை என்று கருதி வேதத்தில் தன் பெயரை சேர்த்து பாராயணம் செய்ய வேண்டும் என்றும் ஹிரண்யாய நம ஹிரண்ய நமோத்து சித்தம் என்று பள்ளிகளில் ஓதுமாறு செய்தான். எல்லா ஆலயங்களிலும் தன் உருவத்தையே பிரதிஷ்டை செய்து தன் உருவத்தை பூஜைக்குமாறு செய்தான். அசுர குருவாகிய சுக்கிராச்சாரியார் இரணியனுடைய போக்கைக் கண்டு தம் மகனாகிய சண்டமார்க்கனை புரோகிதராக நியமனம் செய்துவிட்டு தீர்த்த யாத்திரை போய்விட்டார். பிரகலாதர் தொட்டிலிலேயே நாராயணனுடைய எட்டு அஸ்திரத்தை ஓதி தியான சீலராக வளர்ந்தார். இரணியன் ஆட்சி அராஜகமாக அக்கிரமங்கள் கோர தாண்டவம் புரிந்தன. தேவர்களும் முனிவர்களும் பெருந்துயரமடைந்து வருந்தினார்கள். இரணியன் ஆற்று நீர் சிறியது என்றும் கடல் நீர் உவர்நீர் என்றும் கருதி அண்டை முகட்டை பிளந்து அங்கிருந்து வரும் குளிர்ந்த நீரிலும் நன்னீர் கடலிலும் நீராடுவான்.
பகற்பொழுதை பரலோகத்திலும் இரவு பொழுதை தேவலோகத்திலும் ஆடல் பாடல் உடன் கழித்து இன்புறுவான். தனக்கு ஒப்பாரும் மிக்காரும் இல்லை என அகங்கரித்து வாழ்ந்தான். பிரகலாதருக்கு ஐந்து வயது நிரம்பியது. மிகுந்த ஆடம்பரத்துடன் அவரை பள்ளிக்கு இரணியன் அனுப்பினான். புரோகிதராகிய சண்ட மார்க்கன் பிரகலாதனை பார்த்து ஹிரண்யை நமோத்து சித்தம், ஓம் ஹிரண்யாய நம என்று ஓதுமாறு கூறினான். பிரகலாதர் ஆசிரியர் வார்த்தைகளை கேட்டு புன்னகை பூத்து ஹரி நமோத்து சித்தம், ஓம் நமோ நாராயணாய என்றும் கூறினார். இதைக் கேட்ட புரோகிதர் இரண்டு கரங்களால் காதுகளை மூடிக்கொண்டு நெருப்பை மிதித்தவன் போல் துள்ளிக் குதித்து, அந்தோ கெட்டேன், இந்த இழிந்த வார்த்தையை சொன்னால் நரகம் ஏதுமே, நாவில் புழு வருமே என்று கருதினான். அரசகுமாரா, அந்த தகாத வார்த்தையை சொல்லலாமா? இது உன் தந்தைக்கு தெரிந்தால் கண்டம் கண்டமாக வெட்டி எறிவாரே. இனி இதைச் சொல்லாதே, ஹிரண்யாய நம என்று சொல் என்றான். பிரகலாதர், குருவே, இன்றிருந்து நாளை அழிகின்ற ஒருவன் கடவுள் ஆவானா? நாராயணர் ஒருவர்தாம் பரம்பொருள். அவருடைய திருவடிதான் உய்வை கொடுக்கும். அப்பரம்பொருளை சரணாகதி அடைவதே ஆத்மசாந்தியாகும். வேதங்களின் முடிவு இதுதான். வீணே கூலிக்கு மாரடிக்காதே. இனி நீயும் இந்த மந்திரத்தை சொல்வாயாக என்று கூறினார். புரோகிதன் நடுங்கி ஒடுங்கி பிரகலாதனை அழைத்துக் கொண்டு இரணியனிடம் வந்தான். இரணியனை வணங்கி, தானவ குல தலைவனே, தாங்கள் குமாரர் சாஸ்திர விரோதமான வார்த்தைகளை சொல்கின்றார். அந்த கொடிய சொற்களை அடியேன் சொல்ல மாட்டேன். சொன்னால் நரகம் வரும் என்று கூறி முறையிட்டான். இரணியன் தன் அருமந்த மகனை மார்புறம் தழுவி உச்சி மோந்து முத்தமிட்டு அளவற்ற மகிழ்ச்சி அடைந்து வினவினான். என் தவச்செல்வமே, நீ என்ன சொல்கின்றாய்? தந்தையே, அகில உலகங்களுக்கும் தனிப்பெரும் தலைவராக விளங்குபவர் நாராயணர் ஒருவரே ஆவார். அவருடைய திருநாமம் உலகத்தை இரட்சிக்கும் தன்மை உடையது. ஓம் நமோ நாராயணாய நம, இதுதான் வேதத்தில் உள்ள மந்திரம். இந்த மகா மந்திரம் நமக்கு குலந்தரும் செல்வந்தரும் குறைவற்ற நலம் தரும் மாசில்லாத வேந்தரும். இந்த மகா மந்திரத்தை நான் சொன்னேன், நீரும் சொல்வீர், கடைத்தேறுவீர். இரண்யன் ஆலகாலம் போல் சீறி, மூடனே, மதிக்கேடனே, இந்த கொடிய சொற்களை உனக்குச் சொல்லிக் கொடுத்தவர் யார்? அந்த நாராயணன் உன் சிறிய தந்தையைக் கொன்றவன். நம் அசுர குலவைரி. அவன் துராத்மா. நான் ஒருவன்தான் பரமாத்மா. தேவரும் மூவரும் முனிவரும் இருடியவர்களும் என் நாமத்தைச் சொல்லி வாழ்கின்றார்கள். உலகெங்கும் என் நாமமே ஒலிக்கின்றது. நீ அந்த கள்வனுடைய பெயரைச் சொல்லாதே. என் பெயரைச் சொல்வாய், அதனால் உனக்கு நன்மை உண்டாகும். பிரகலாதர் மீண்டும் மீண்டும் நாராயண மந்திரத்தையே நவின்று கொண்டிருந்தார். அடங்காத கோபமடைந்த இரணியன் இரக்கம் இல்லாத அரக்கரை ஏவி ஆயுதங்களினால் பிரகலாதனுடைய உடம்பை கண்டம் கண்டமாக துண்டன் செய்யுமாறு கட்டளையிட்டான். பிரகலாதர் நாராயணம் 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 என்று பாராயணம் செய்து கொண்டிருந்தார். அரக்கர்கள் கத்தி, கோடாரி, சம்மட்டி முதலிய ஆயுதங்களை அவர் மீது செலுத்த அந்த ஆயுதங்கள் பொடிப்பொடியாக துகள் பட்டு உடைந்தன.
இதனை அறிந்த இரணியன் தீயில் இட்டுக் கொள்ளுமாறு கட்டளையிட்டான். அந்த தீ மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கிள வேனிலுமாக அவனுக்கு நலம் செய்தது. இதனை அறிந்த இரணியன் கோபக்கனலால் கொதித்து கொடிய நஞ்சையுடைய அனந்தன், கார்கோடகன், குளிகன், சங்கபாலன், தசாடிகன், பதுமன், மகாபதுமன், வாசுகி என்ற அஷ்ட நாகங்களை ஏவினான். அந்த நாகங்கள் அக்குழந்தையைக் கடித்து தத்தம் பற்கள் ஒடிந்து சோகங்கொண்டு வாடி ஓடின. பிரகலாதர், ஏ நாகங்களே, நீங்கள் எம்பெருமானுடைய பள்ளியணை அல்லவா? எம்பெருமான் அரவணையில் துயிலுகின்றவர். அவருக்கு தொண்டு செய்கின்ற நீங்கள் நலம் பெற்று வாழுங்கள் என்றார். இரணியன் நாகங்களின் அவல நிலையைக் கண்டு கவலை கொண்டு ஐராவதம், புண்டரீகம், வாமனம், குமுதம், அஞ்சனம், புட்பதந்தம், சார்வபாமம், சுப்ரதீபம் என்ற அஷ்ட கஜங்களை அழைத்து இம்மூடனைக் கொள்ளுங்கள் என்று ஏவினான். அஷ்டகஜங்களும் பிரகலாதர் பால் அணுகின. பிரகலாதர், யானைகளே, உங்கள் குலத்தில் வந்த கஜேந்திரனுக்கு கருணை புரிந்த கமலக்கண்ணனுக்கு நீங்கள் அடிமைகள் அல்லவா? அதனை நான் சொல்லவா? எம்பெருமான் கஜேந்திர வரதன் என்று கூறி நாராயணனை துதி செய்து நின்றான். அந்த யானைகள் அவரையும் வலஞ் செய்து வணங்கிச் சென்றன. இதைக் கண்ட இளைஞன் அந்த யானைகளை கொள்ளுமாறு காவலர்களை ஏவினான். இரணியனுக்கு பயந்த யானைகள் பிரகலாதரை குத்தி கொலை செய்ய முயன்றன. வாழைத்தண்டு போல் தந்தங்கள் ஒடிந்து மடிந்தன. இரணியன் மிகவும் சீற்றமடைந்து இவனை கட்டுசோறாக கட்டி மலையின் உச்சியில் இருந்து உருட்டிக் கொள்ளுங்கள் என்றான். இதனைக் கேட்ட பிரகலாதருடைய தாயார் மிகவும் வருந்தினாள். இரக்கமில்லாத அரக்கர்கள் குற்றம் செய்யாத குணக்குன்றை மணிக்கயிறுகளால் கட்டி அவர் தலையில் குட்டி மலை உச்சியில் இருந்து உருட்டினார்கள். பிரகலாதர் குன்றத்தை குடையாக பிடித்து குணப்பெருங்குன்றமே என்று கருமாலை நீக்கும் திருமாலை நினைத்து விழுந்தார். நிலமகள் பெண் வடிவந்தாங்கி அவரை பூச்செண்டு போல் ஏந்தி காப்பாற்றினாள். பிரகலாதர் நிலமகளை அம்மா என்று அழைத்து தலையாலே கும்பிட்டார். நிலமகள், மகனே, உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்டாள். தாயே, பூ உலகில் சின்னஞ்சிறு சிசுக்கள் ஆடி ஓடி விளையாடுகின்ற போதும் மாடி ஏறி மகிழ்கின்ற போதும் தடுக்கி விழுந்தால் இன்று என்னை தாங்கி காப்பாற்றியது போல் எல்லா குழந்தைகளையும் காப்பாற்றுவாயாக என்று வரம் கேட்டார். இரணியன் பிரகலாதரை கொல்லக் கருதி ஆழமாக குழி தோண்டி புதைக்குமாறு கட்டளையிட்டான். அவ்வாறு அரக்கர்களும் அவரை புதைத்தார்கள். அவர் திருமாலின் பத்தினி ஆகிய பூமி தேவியின் மடியில் தவழ்ந்து பஜனை செய்யலானார். இதைக் கண்டு அரக்கர்கள் ஆச்சரியமடைந்தார்கள். இரணியன் கொடிய நஞ்சை கொடுத்து குடிப்பித்தான். திருமாலின் குடையாகிய பாம்பின் நஞ்சை உண்டு அதை ஜீரணம் புரிந்து பரமானந்த வெள்ளத்தில் அழுந்தினார். பாறாங்கல்லினால் கட்டி ஆழ்கடலில் வீழ்த்தினர். பிரகலாதர் ஆழியில் அறுதியில் புரியும் அரிமுகுந்தா, வைகுந்தா, கோவிந்தா, உன் திருவடியே சரணம். உன் அடியாருக்கு ஏதும் மரணம்? எனக்கு உலகம் ஒரு திரணம் என்று துதி செய்தார். அந்தக் கல் தெப்பமாக மிதக்க கரை ஏறினார். பிரகலாதர் பிதா இருக்கும் இடம் வந்தார். பல காலத்துக்குப் பிறகு அவரை பார்த்து அனைவரும் அதிசயப்பட்டார்கள். இரணியன் தன் அமைச்சர்களை நோக்கி, என் உயிரினும் சிறந்த உத்தம மித்திரர்களே, ஆனை வயிற்றிலே பூனை பிறக்காது. புலி வயிற்றில் எலி பிறக்காது. அவரை கொடியில் துவரை காய்க்காது. மாங்காய் மரத்தில் தேங்காய் உண்டாகாது. நான் விஷ்ணுவுக்கு சத்குரு. என் மகன் விஷ்ணுவுக்கு மித்ரு. சத்ரு வயிற்றில் மித்ரு எப்படி பிறப்பான்? என் தம்பியை கொன்ற நாராயணரை ஐந்து கோடி எழுபதினாயிரத்து அறுபத்தொன்று ஆண்டுகள் தேடினேன். அந்த திருடன் எனக்கு கிடைக்கவில்லை. என் மகன் கடைக்குட்டி, சிங்கக்குட்டி, சர்க்கரை கட்டி, பகையாளிக் குடியை உறவாடி கெடுக்க வேண்டும் என்ற பழமொழியின்படி நாராயணனை பக்தி செய்வது போல் நடித்து அவனை வதஞ்செய்து என்னிடம் காட்டிக் கொடுத்து திருமாலை கொள்வதற்கு என் மகன் செய்யும் தந்திரச் சூழ்ச்சி ஆகும். இதனை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள் என்று கூறி அண்டம் குலங்க சிரித்தான். மகனே, அசுர குலந்தழைக்க வந்த அருமருந்தே, நம் குல வைரியாகிய அந்த திருமாலை தேடித் தேடி வாடிவிட்டேன். அவன் எங்கே இருக்கிறான் என்று சொல். பிரகலாதர், அப்பா, நான் வணங்கும் தேனினும் இனிய திருமால் சாண் நிலத்திலும் இருக்கின்றான். அணுவை நூறு கூறிட்ட கோணிலும் இருக்கின்றான். மகாமேரு குன்றிலும் இருக்கின்றான். இதோ எதிரில் இருக்கும் இந்த தூணிலும் இருக்கின்றான். உன் சொல்லிலும் இருக்கின்றான். அவன் எல்லா இடத்திலும் இருக்கின்றான். அங்கெங்கெனாதபடி எங்கும் பிரகாசமாய் இருக்கின்றான். துரும்பிலும் இருக்கின்றான். இரும்பிலும் இருக்கின்றான். மண்ணிலும் இருக்கின்றான். விண்ணிலும் இருக்கின்றான் என்று கூறினான். இரணியன் மூடனே, உம்பவர்க்கும் உனக்கும் உதவுகின்ற அந்த நாராயணன் இதோ இருக்கின்ற இந்த தூணில் இருக்கின்றானா? இல்லை என்றால் கும்பமத யானையை சிங்கம் கொன்று தின்பது போல் உன்னை கொன்று உன் உதரத்தை குடிப்பேன் என்றான். தந்தையே, நான் சொன்ன நாராயணமூர்த்தி இந்த தூணில் இல்லை என்றால் என்னை கொல்ல உம்மால் ஆகாது. அவர் திருவடி சாட்சியாக நானே உயிரை விட்டு விடுவேன். இது சத்தியம். ஆயிரம் தூண்களை உடைய அந்த ஆயிரங்கால் மண்டபத்தில் இருந்த இரணியன் இந்த தூணில் இருக்கிறானா என்று ஒரு தூணை சுட்டிக்காட்டி கேட்டான். பிரகலாதர், இந்த தூண் அன்று எல்லா தூண்களிலும் இருக்கின்றார் என்றார். அப்பொழுது இரணியன் எந்த தூணை அறைவானோ என்று எம்பெருமான் எண்ணி ஆயிரம் தூண்களிலும் ஆயிரம் நரசிம்மமாக நின்றார். அவர் எதிரில் இருந்த தூணை ஓங்கி அறைந்தான். அப்பொழுது நாராயணர் நர வடிவமும் சிங்க வடிவமும் சேர்ந்து கூட்டணியாக நரசிம்மமாக தோன்றி சிரித்தார். அதைக் கண்டு இரணியனும் சிரித்தான். ஏ கள்வனே, எனக்கு அஞ்சி நீரில் ஒளிந்திருந்தாய், இப்பொழுது தூணிலும் ஒளிந்திருக்கின்றாய். போர் செய்ய புறப்பட்டு வா என்றான். நரசிம்மர் அண்டகடாகங்கள் அதிர ஆயிரம் ஆயிரம் சிரங்களும் ஆயிரம் ஆயிரம் கரங்களுமாக பேருருவுடன் நின்று காட்சியளித்தார். அப்போது பிரகலாதர், தந்தையே, இவரை வணங்கினால் இவர் கருணை புரிவார் என்று அன்புடன் கூறினார். இரண்யன், பிரகலாதா, நான் கூறுவதைக் கேள். இந்த நரசிம்மத்தின் தோளையும் வாயையும் வெட்டி என் வாளை வணங்குவேன். நான் மகளிர் உடுகின்ற நாளிலும் வணங்காதவன். அதனால் என் வாளை வணங்குவேனேயன்றி நரசிம்மத்தின் தாளை வணங்க மாட்டேன் என்றான்.
நரசிம்ம பெருமாள் இரணியனுடைய ஆயிரம் கோடி அசுர சேனைகளை ஆயிரம் ஆயிரம் கரங்களால் வெட்டி மண்ணில் வீசியும் விண்ணில் வீசியும் குல மலைகளில் வீசியும் கொன்று குவித்தார். இரவுமல்லாமல் பகலும் இல்லாமல் சந்தி வேளையில் வீட்டிலும் அல்லாமல் வெளியிலுமல்லாமல் வாசற்படியில் விண்ணிலும் அல்லாமல் மண்ணிலும் அல்லாமல் மடித்தளத்தில் வைத்து அஸ்திரத்திலும் அல்லாமல் சஸ்திரத்திலும் அல்லாமல் நகங்களினால் மரணம் அல்லாமல் இளங்கும் அல்லாமல் நரசிம்மமாக கூட்டணியாக வந்து அவனை கொல்லத் தொடங்கினார். அப்பொழுது நரசிம்மூர்த்தி இரணியனை பார்த்து, உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்டார். இரணியன், நீ ஒரு வீரனா? ஒரு சிரமும் இரண்டு கரங்களும் உடைய என்னை ஆயிரம் ஆயிரம் சிரங்களால் கொள்ளுகின்றனையே. மறுபிறப்பில் நான் பத்து சிரமங்களும் இருபது கரங்களுமாக பிறக்க நீ ஒரு சிரம் இரண்டு கரங்களுமாக பிறந்து என்னை கொள்ளுவாயாக என்று வேண்டினான். அவரது உதரத்தை குடித்து நரசிம்ம பெருமாள் வெறிகொண்டு வீராவேசத்துடன் விளங்கினார். அவரை அணுக தேவர்கள் யாவரும் அஞ்சினார்கள். மகாலட்சுமி வந்து வணங்கினாள். நரசிம்ம சுவாமி பிரகலாதரை தழுவி உனக்கு என்ன வரம் வேண்டும் என கேட்டார். என் தந்தைக்கு சொர்க்கம் கொடுங்கள் என்று கேட்டார் பிரகலாதர். மகனே, ஞான கொழுந்தே, பக்தசிகாமணியே, நீ உன் தாய் வயிற்றில் கருவடைந்த அன்றே இருபத்தொன்று தலைமுறைக்கு வைகுண்டத்தில் இடம் ஒதுக்கி ஆகிவிட்டது. ஒரு சத்புத்திரன் பிறந்தால் அந்த குலமே உய்யும். உன் புகழ் வாழ்க, இனி உன் குலத்தாரை நான் கொல்ல மாட்டேன் என்று வரம் அளித்தார். பிரகலாதர் பெருமானைத் தொழுது புழுவாய் பிறந்தாலும் உன்னை வலுவாமற் துதிக்க வரம் அருள்வாய் என்று கேட்டார். பெருமான் பிரகலாதருக்கு முடிசூட்டி வாழ்த்தி அருளினார். பிரகலாதர் ஹரி பக்தி செய்து அறநெறி வழுவாமல் ஆட்சி புரிந்தார். அண்ணா, அந்த நரசிம்ம சுவாமிதான் ராமர். அந்த இரணியன்தான் தாங்கள். ஆதலால் ராமனை பகைக்க வேண்டாம். பகைத்தால் அழிவு வரும் என்று அறிவுரை பகர்ந்தார். தொடரும்.